வணக்கம், நான் ஹரி பெட்லு பேசுகிறேன். எங்கள் Spoken English குறிப்பில் எல்லா tense களும் இருக்குது. அதுவும் ஒரே பேப்பரில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பேசலாம். இந்த வீடியோவில் duration, அதாவது நேரத்தை குறிப்பிடும் வாக்கிய உதாரணங்களை கொடுத்திருக்கிறோம். ஆங்கில மொழியில் இதற்காக ஒரு தனியாக வாக்கிய அமைப்பு இருக்கிறது. உதாரணம், நான் பஸ்ஸுக்காக ஒரு மணி நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட வாக்கியங்களின் பதில்களை இந்த தலைப்பில் தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் பஸ்ஸுக்காக ஒரு மணி நேரமாக காத்து கொண்டிருக்கிறீர்கள், இன்னமும் காத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட வாக்கியங்கள். இந்த வீடியோவை பலமுறை பார்த்து இதில் உள்ள விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சுலபமாக இங்கிலீஷில் பேச முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்டில் அனுப்புங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.